ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா HomeTour video தான். ஏற்கனவே போட்டிருக்கேன், எப்போ ஆதி காலத்தில் போட்ட ஒரு டைமு. நம்ம நியூ சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியாது இல்லையா, அதனால் ஒரு HomeTour video போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நானே வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பா வாங்க போகலாம். வீட்டெல்லாம் இதுக்காகலாம் நீட் பண்ணல. இப்போ தான் எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு நானும் ரெடி ஆகிருக்கிறேன். இனிமேல் தான் வீடு கூட்டணும், பாத்திரம் கழுவணும், நைட்டுக்கு சமைக்கணும். இனிமேல் தான் அந்த வேலையெல்லாம் நடக்கிறதுக்குள்ளே ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா குழந்தைங்களாம் வெளியில் விளையாண்டுட்டு இருக்காங்க, அதனால் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இல்லைன்னா டிவி சவுண்டு காது கிளியிற மாதிரி வச்சு கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வீட்டுக்கு வெளியில் இங்கே ஒரு வெற்றிலை செடி.
ஏய் ஏய் ஏய், எதுக்கு ஏய், எதுக்கு ஓடியாங்க?
பா
எதுக்கு ஓடியாங்க? ஆச்சு ஓடியாங்க, ஆச்சு அது என்ன எழுதா ஆச்சு போய் ஓடியாதீங்க. எதுக்கு ஓடி ஓடிங்க?
இங்கே வந்து இப்படி தான் இருக்கும், போர்ட்டிக்கோ மாதிரி வெளியில் அட்டை இறக்கிருக்கிறாங்க.
ஏய் ஏய் ஏய்,
அப்புறமா வீட்டுக்குள்ளே வந்தோம்னா ஒரு ஹால், வீடு கூட்டம் ஹால். இங்கே இவ்வளோ தான் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, குழந்தைங்க ஃபோட்டோ, கண்ணாடி, இங்கே வந்து ஃப்ரிட்ஜு, தான் ஹால். அவ்வளோதான். வந்தோடனே ஒரு ஹாலாக சமையல் ரூம். பாத்திரங்களெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தண்ணி குடம் வச்சுருக்குறாங்க. அப்புறமா இங்கே பாருங்க சுகாஸ் குட்டி செடிகளை கொண்டு வந்து ஆராதனா சுகாஸ், சுகாஸ் குட்டி, தர்ஷன். இங்கே உள்ளே வந்தால் ஒரு ரூம். இங்கே வந்து சாமி ஃபோட்டோஸ்க்காக ஒரு செல்ஃபு. அவ்வளோதான். இதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத அன்வான்ட் திங்ஸு. இங்கே ஒரு கிரைண்டர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இது என்ன தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரேஷன் அரிசியாக இருக்கும் வச்சுருப்பாங்க. அவ்வளோதான் வீடு. இங்கேருந்து பார்த்தா அங்கே வரும் காடு. ஏ என்ன?
ஹலோ, தனியாக வச்சுக்கலாம், தனியாக இருக்கு,
ஏய் ஏய் போ,
தனியாக இருக்கு, தனியாக வச்சுக்கலாம், வராது.
குச்சி எடுத்து அடிச்சு போடுவ. ஓடு தம்மனேரு சுகாசு, போ போ அப்படி.
இவாரு நீங்க விளையாட விளையாடு, தண்ணி விட்டா வராது. ஊருக்கே போகும், ஊருக்கு போத வராது.
முடுக்கிட்டு வர்றாங்க.
ஆ அது கையை தட்டு.
மே மெதுவா கல்லு தட்டி விட்டு கீழே விழுந்துருவேன்.
ஏய் பா,
இங்க ஒரு சாலை, முதல்ல இருந்த வீடு.
அது நிறையா
ஏய் முடுக்குங்கடா.
அது வீட்டு போட்டு வீட்டு போட்டு வராது.
ம் என்னை கடிக்கிறதுக்கு வருது,
ஆறால பயந்துக்கிறது, ஆறால பயந்துக்காத, ஆறால பயந்துக்காது,
உள்ள போய்க்கிறதா? அங்க வேற வந்துருச்சு. ஏய் தட்டி விட்டு விழுந்துடாத ஆராதனா.
ஆறால பயந்துக்காது.
புடிச்சு கட்டி வைங்க, சும்மா அவுத்து விட்டுட்டு கட்டி வை. ஏ விழுந்துரு ஆராதனா, கல் இருக்குதே.
வர ஆறாக வராது. ஆ போயிடுச்சு, அந்த நேரத்துக்கு போயிடுச்சு, வர போயிடுச்சு. ஏய் வா,
கம்முனு சுகாஸ், கல்லுக்கீ தட்டி விட்டு விழுந்துருவ சுகாஸ். சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஏ கட்டி கட்டியாம்மா. ஆ.